அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் பதினாலாம் தேதி, வைகாசி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை நாளாக இருக்குது. பொதுவாக இந்த சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மதியம் மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து வைகாசி மாதத்திற்குண்டான இந்த சங்கடகர சதுர்த்தி திதியானது தொடங்குதுங்க. நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாமே வந்துட்டு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள், மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குது. இந்த முறை நமக்கு கொஞ்சம் வழிபாடு செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி ஒரு நேரமாக தான் வந்திருக்குது. ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லாரும் தூங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இதை வந்து நம்ம சனிக்கிழமை நைட்டு அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். இல்லை பன்னெண்டு மணியை தாண்டிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம இதை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அப்படின்னும் வந்து கணக்கு வச்சுக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் நீங்கள் இந்த டைமை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அலாரம் வச்சுட்டு நீங்கள் அந்த எழுந்து முகம் கை கால் கழுவிட்டு அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி அந்த தீபத்தினுடைய ஒளியை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். ஒருவேளை பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் வந்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டாம். ஹாலில் உட்காந்துட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்துரும். இது தவிர இந்த போல் நள்ளிரவில் செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து சக்தி அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம வந்து அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லை. ஏன்னா எல்லாரும் தூங்கக்கூடிய நேரத்தில் விளக்கு கூட ஏற்றக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய முறையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது போல் நடுராத்திரி செய்கிற பூஜைக்கு இன்னுமே வந்து சக்தி அதிகம். நம்ம சாதாரணமாக எழுந்து இந்த நாளில் இந்த நேரத்தில் செய்யுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டோம். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் இன்றைக்கி அந்த டைமிங்கில் வரதுனால நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். அந்த பூஜை செஞ்சதுக்கான பலனும் கிடைச்சிரும். மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் வழிபாடு செஞ்சதற்குண்டான பலனும் வந்து கிடைச்சிரும். இந்த அபிஜித் நட்சத்திரம் குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நாலு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் முழிச்சிருந்து செய்கிறவங்களும் செய்யலாம். இல்லை நாங்கள் நைட்டு தூங்கிடுவோம், முன்னாடியே இதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறோம் அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரங்களாக தான் அதில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி கூட காலையில் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் இரவுக்குள்ளே இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு வச்சுட்டு கூட தூங்குறதுனால தூங்கலாம், இல்லை அந்த டைமில் எழுந்து நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்கிறதுனால செய்யலாம். அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் இன்றைக்கி காலையில் நான் கொடுத்துருக்கிறது. இப்போ நான் சொன்ன அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, நாங்கள் வந்து எழுந்து தீபம் ஏற்றுறதுக்கு தயாராக தான் இருக்கோம், நீங்கள் தான் பீரியட்ஸாக இருந்தாலும் ஏற்றலான்னு சொல்லிட்டீங்களே, அது என்ன தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து செம்பருத்தி இலை தீபம் தான். இந்த செம்பருத்தி இலையை கொண்டு நம்ம விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போதே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அதே போல் செம்பருத்தி பூவை நம்ம வச்சு விநாயகர் வழிபாடு செய்யும் போதும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன் இந்த நாளில் விநாயகருக்குரியதாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த நள்ளிரவு நேரத்தில் சங்கடகர சதுர்த்தி திதியானது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு மூணு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு தொடங்கின இந்த திதியானது நாளை மதியம் மூணு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அபிஜித் நட்சத்திரமாக தான் இந்த நேரம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரெண்டே ரெண்டு செம்பருத்தி இலை இருந்துச்சு அப்படின்னா போதும், இல்லைன்னா ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட ஓகே தான். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது சின்னதாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பொதுவாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ரெண்டு அகல் ஏற்றுவது சிறப்பு. நீங்கள் அப்படி ரெண்டு வைக்க முடியல, ஒன்று தான் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த ஒன்றையாவது நீங்கள் எடுத்து தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இருக்கிறவங்க அதை வந்து ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து நெய் ஊற்றுங்கன்னு சொன்னேன். அடுத்தது இந்த செம்பருத்தி இலை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அதையும் வந்து நீங்கள் கழுவி நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இந்த தட்டு மேலே இந்த இலையை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த இலை மேலே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. இன்னும் உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் இருக்குது இல்லையா, அந்த ஏலக்காயை எடுத்து அதை வந்துட்டு நீங்கள் இந்த விளக்கு இருக்குது பாருங்கள், இந்த விளக்குக்குள்ளார நீங்கள் போட்டு ஏற்றலாம். அந்த எண்ணெயோ நெய்யோ வந்து சூடாகும்போது இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து அவ்வளவு தெய்வீகமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் அது போல் ஏலக்காய் கூட வந்து போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணருக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாகவும் கருதப்படுது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம் தான். அப்போ அவருக்கு பிடித்த பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காய். மேலும் நமக்கு இந்த இரவு பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான சேர்க்கை வருது. அதாவது ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வருது. சுக்கிரனுக்குரிய எண் ஆறு. கரெக்டாக தேதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்று அஞ்சும் ஆறுன்னு வரும். மாதமும் பார்த்திங்கன்னா ஆறு. அப்போ இந்த சுக்கிர சேர்க்கையும் இருக்குது. சுக்கிரனுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயார். அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான ஒரு பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காய் வந்து சொல்லலாம். அதனால தான் விளக்குக்குள்ளே வந்துட்டு நம்ம இந்த ஏலக்காயை வந்து போடுறோம். இதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பணவசியம் வந்து ஏற்படும். ஆல்ரெடி இந்த செம்பருத்தி இலை மேலே நம்ம தீபம் ஏற்றி இருக்கிறதே நமக்கு வந்து பெனிஃபிட்டு. அதுவும் அந்த டைமிங்கை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவே நமக்கு வாழ்நாள் முழுக்க பண கஷ்டத்தை தராது. இதில் இந்த ஏலக்காயும் நம்ம போட்டு ஏற்றிருக்கிறோம். அடுத்தது நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க, அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவம் சாப்பிடல அப்படிங்கும்போது அந்த விளக்கினுடைய ஒளியை பார்த்த மாதிரியே நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே சொல்லலாம். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீம் லம்போதராய நமக. ஓம் ஸ்ரீம் லம்போதராய நமக. ஓம் ஸ்ரீம் லம்போதராய நமக. இதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், நல்ல ஒரு பணவரவு கொடுக்கக்கூடிய மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இப்போது நாங்கள் தீபம் ஏற்றாமல் சும்மா முகம் கை கால் கழுவிட்டு இந்த டைமில் எழுந்து நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். நீங்கள் பீரியட்ஸ் இல்லை, அசைவம் சாப்பிட்லங்கும்போது தாராளமாக நீங்கள் இந்த மந்திரத்தை அந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே சொல்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி, நாங்கள் வந்து பீரியட்ஸில் தான் இருக்கிறோம், அசைவமும் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். I am a powerful money magnet. I am a powerful money magnet. I am a powerful money magnet. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இதை சொல்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எது எப்படியா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த செம்பருத்தி இலை கிடச்சிச்சின்னா இந்த அவசியம் இந்த தீபத்தை வந்து நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து ஏற்றுங்க. ஏன்னா அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதே போல் அந்த விளக்கு ஏற்ற முடியாத சூழ்நிலையிலிருந்து சுத்தமாக இருந்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பீரியட்ஸில் இருக்கிறவங்க நான் இன்னொரு அஃபர்மேஷன் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதையாவது நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள். அடுத்து ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், நீங்கள் ஏற்கனவே நாலு வீடியோ பார்த்துருந்தீங்க இல்லையா, அதில் வர பரிகாரங்களும் நாங்கள் வந்துட்டு செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப வந்து போட்டு குழப்பிக்க கூடாது. ஏன்னா அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் வந்து கிடைக்கும். இப்போ இந்த நேரம் முழுக்க நீங்கள் பரிகாரத்தை மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு மைண்டு வந்து டைவர்ட் ஆகும். அதனால் நான் சொன்னதில் உங்களுக்கு எது வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குதோ அதில் ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னது. அது பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும் எது சிம்பிளாக இருக்கும்ன்ட்டு. அப்போ அந்த சிம்பிளான ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. சும்மா கசமுசன்ட்டு எல்லாத்தையும் செஞ்சு அந்த டைமிங்கை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. சரி, இந்த இருபத்தி நாலு நிமிஷம் கழித்து இந்த விளக்கை வந்து குளிர வச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் வந்து குளிர வச்சிடலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. குளிர வச்சுட்டு அது எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு நீங்கள் போயிட்டு படுத்து தூங்கிடலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.